என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
ஒரு ஒரு நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துமாறு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். அவரை பத்தி ஒரு நிமிஷம் இருங்க. கடைசியா அவர் நாங்க ரெண்டு பேரும் செயல்பட்ட செயலை ஒரு நிமிஷம் சொல்றேன். அப்ப எப்பேற்பட்ட செயல்லாம் செஞ்சிருக்காருன்னு பாருங்க. பாமக பாலு அவர் சகோதரர் கூட தான் பார் கவுன்சில் மெம்பரா இருக்காரு அவர். ஆமா, அவருக்கு வந்து எலெக்ஷன்ல ஒர்க் பண்ண வாங்க, ஒன்பது ஒன்பது மாவட்ட ஒன்பது கிராமத்துல உங்க ஆளுகளா இருக்காங்க, உள்ளே போக முடியலன்னு சொன்னாங்க. இது வந்து சந்திரகாந்த்கிட்ட வந்து அவர் கேட்டுக்கிறாரு. சந்திரகாந்த் என்னை தொடர்பு கொள்றாரு மதுரைக்கு. நாங்கள் ரெண்டு பேரும் டிஸ்கஸ் பண்றோம். சரி, இதை நம்ம நமக்கு சாதகமாக எப்படி பயன்படுத்துறது? நான் மாநில பொதுச் செயலாளர் வழக்கறிஞர் காங்கிரஸ்ல. சரி, நம்ம நமக்கு சாதகமாக எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்லி பேசுகிறோம். மூணு பேரும் இங்கேருந்து போகிறோம், நாலு பேர். இந்த கலைக்கோன்னு ஒரு அட்வொகேட், அவருக்கு தெரியும். அவர் ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. ஒரு ஒவ்வொரு வா ஒவ்வொரு வார வித்தியாசத்தில் இறந்துட்டாங்க. ஸோ நாலு பேரும் அங்கே போகிறோம். சந்திரகாந்த் பையன் தான் வண்டி ஓட்டிட்டு போகிறார். போய் கிராமத்துக்குள்ளேயே போக முடியல. ஏன்னா பூராமே இங்கே யார் உள்ளே வராங்க, அவங்களுக்கு ஓட்டெல்லாம் போட முடியாது இப்படியே சொல்கிறாங்க. ஸோ அந்த ஒன்பது கிராமத்தை எடுக்கணும். ஒரு நாள் ஃபுல்லாக சிந்திச்சோம். தொடர்பு கொண்டோம் சென்னையெல்லாம். அங்கேருந்து அட்வொகேட் ஒரு பையன் நல்ல வேளை அங்கே படித்தது படித்தவன் அங்கே இருக்கவன் சமூக பற்றாளர்கள் வந்திருக்காங்க, அவங்களுக்கு உதவி பண்ணுங்கன்னு ஒன்பது கிராமையும் வளைச்சு பிடிச்சி பாலுக்கு ஓட்டு வாங்கி கொடுத்தோம். எதுக்கு ஓட்டு வாங்கி கொடுத்தோம்னா, நாங்கள் ஒரே ஒரு கோரிக்கை தான் பாலுக்கிட்ட சொன்னோம். சந்திரகாந்த் கேட்டாப்புல, எங்கள் கோரிக்கையை வந்து பதிமூணு பதிமூணு பேர் எங்கள் எம்எல்ஏ இருந்து கூட ஒருத்தன் கூட வாய் திறக்க மாட்டேங்கிறாங்க. எங்க எங்க குரல் பட்டியலின வெளியேற்றத்துக்கும் பேர் மாற்றத்துக்கு குரல் ஒலிக்கணும், உங்க குரல் ஒலிக்கணும், கட்டாயம் ஒலிக்கும் அப்படின்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணாப்புல. துரதிருஷ்டவசமா பத்தாயிரம் ஓட்டு வந்து பிரிச்சுட்டு போனாங்க அந்த காடுவெட்டி குருன்ற ஒய்ஃப். இல்லைன்னா ஐயாயிரம் ஓட்டுல தான் தோத்தார். போயிருந்தா ஒபீனியன் வித்தியாசமா இருந்திருக்கு. ஒவ்வொரு வாரம் கத்திருப்பாப்புல. அந்த அளவுக்கு எங்களுக்கு வந்து பாமக பால் க்ளோஸ், அவருக்கு தெரியும் எல்லா விஷயமும். இது போக பன்னெண்டு ஆண்டுகள் சட்டக்கல்லூரி ஹாஸ்டல் மக்கள் மக் அதாவது மக்களை திரட்டி ரெண்டாயிரத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சி பண்ணது மாதிரி சிறுசுலத்துல ஒரு இரநூறு பேர் படிக்கிற மாதிரி ஒரு பில்டிங் கட்டினாங்க. ஆறு மாசம் போராடி நாங்கள் செஞ்சோம். அவருக்கு தெரியும் தாலைமுத்து அரசுக்கு. அப்பதான் அவர் பிராக்டிஸ் ஆரம்பிக்கிறார். ஆறு மாசம் போராட்டம், ஒரு டிபார்ட்மெண்ட் இல்லாம ஒரு ஆள் இல்லாம நான்லாம் மூணு மாசம் லாஸா போய் போட்டு வேலை பார்த்தோம். வேலை பார்த்து அந்த லாஸ்ட்ல கட்டி முடிச்சு ஜட்ஜ் பேர் என்ன, அவர் பேர் மறந்து போச்சு, அசோக் குமார். அவர் தான் சீஃப் கெஸ்ட்டு. அவ்வளோ பேத்துக்கு பிரியாணி போட்டு இன்ன வரைக்கும் அந்த ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறாங்க, இன்ன வரைக்கும் படிக்கிறாங்க. அதெல்லாம் சந்திரகாந்தனுடைய உழைப்பு. சந்திரகாந்த் மாதிரி ஒரு நல்ல லீடர் வந்து நம்ம இழந்தது வந்து மிகப்பெரிய இந்த சமூகத்துக்கும் அவங்க குடும்பத்துக்கும் மிகப்பெரிய வருத்தம். அவ ஒய்ஃபு தான் சுபாஷினி மல்லத்தி. அவ ஒரு ஒரு நிமிஷம் மௌன அஞ்சலி செலுத்துவோம். அவங்களால அந்த குடும்பத்தினால தான் ஜேபி பசுபதி பாண்டியன் அம்புட்டு பேர் வளர்ந்தது. அவர்கிட்ட கேளுங்க டவுட் இருந்தா.
தேவேந்திர_குல_வேளாளர் கல்வி மேம்பாட்டு இயக்கத்தின் தலைவர், தமிழ் பேராயத்தின் நிறுவனரும் மள்ளர் பேராயத்தின் தலைவி அக்கா சுபாஷினி மல்லத்தி அவர்களுடைய கணவருமான வழக்கறிஞர் மாதா சந்திரகாந்த் அவர்களுக்கு மௌன அஞ்சலி செலுத்தப்படக்கூடிய காட்சியை தான் தற்போது பார்த்துக்கிட்டு இருக்கு.
Let's begin our schedule.
இரத்த சொந்தங்களாகிய தேவேந்திர_குல_வேளாளர் உறவுகளுக்கு இனிய காலை வணக்கம். இந்த அருமையான பாராட்டு விழா ஏற்பாடு செய்துள்ள தமிழ்நாடு தேவேந்திர_குல_வேளாளர் ஒருங்கிணைப்பு குழுவிற்கும் மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்ல கடமைப்பட்டுள்ளேன். இங்கு பாராட்டு விழாவில் பாராட்டு மலையில் நனைந்து கொண்டிருக்கும் இருபெரும் ஆளுமைகளை பற்றி, முதல் ஆளுமையை பற்றி அண்ணன் பேசினார். இரண்டாவது ஆளுமையை பற்றி நாம் பேச வேண்டும் என்னவென்றால், இந்திய சுதந்திர போராட்ட வரலாற்றிலே முதல் தற்கொலைப்படை அமைத்து போரிட்ட மாவீரர் சுந்தரலிங்க குடும்பனாரனுடைய பிறந்த மாவட்டத்திலிருந்து உலக நாகரிக தொட்டிலான ஆதிச்சநல்லூர் குடும்பநல்லூர் என்ற ஒரு பழம்பெரும் மாநகரிலே இருந்து அந்த பகுதியிலே பிறந்து அனைத்து தெய்வங்களுக்கும் பூஜிக்கப்படுகின்ற தேங்காய். தேங்காய் எங்கு உருவாகுவது? ஒரு பூ, தென்னம்பூ. அந்த தென்னம்பூவுக்கு இன்னொரு பெயர் தாழை. அந்த தூத்துக்குடிக்கு பெயர் போனது முத்து. அங்கு வாழ்ந்த பள்ளர்கள் என்ற மல்லர்கள் அரசர்கள். இந்த மூன்றையும் நாம் ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது தாழை முத்து அரசு என்ற ஒரு மாபெரும் ஒரு வரலாற்று பெயரை தாங்கியிருக்கின்ற அருமை சகோதரர் திரு தாழை முத்தரசு அவர்கள் பற்றிய அறிமுக குறிப்பு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றிலே கருங்குளம் பகுதியில் பிறந்து, தூத்துக்குடி மாவட்டம் கருங்குளம் பகுதியில் பிறந்து மாபெரும் இன்று காமராஜர் பல்கலைக்கழக செனட் மெம்பராய் வரை தங்களுடைய கடந்த கால இதை பார்க்கலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சில் பார் கவுன்சில்ல முதல் முதல்ல சார் பதிவு பண்றாங்க. ஆயிர ரெண்டாயிரத்தி பதினொன்னு டு ரெண்டாயிரத்தி பதினாறுல elected as member Bar Council of Tamil Nadu and Puducherry. அதான் ஃபர்ஸ்ட் டைம் ரெண்டாயிரத்தி பதினொன்னு டு பதினாறுல பார் கவுன்சில் மெம்பரா பண்றாங்க. ரெண்டாவது டைம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டு இருபத்தி நாலு வரை elected as member Tamil Nadu Bar Council. அடுத்து தேர்டு ரெண்டாயிரத்தி பதினொன்று டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வந்து Chairman Disciplinary Committee Bar Council Tamil Nadu and Pondicherry. Since ரெண்டாயிரத்தி பத்தொன்பது Chairman of Disciplinary Committee Bar Council of Tamil Nadu and Pondicherry. And ரெண்டாயிரத்தி ஒன்பது டு ரெண்டாயிரத்தி பதினாலுல வந்து Senior Panel Counsel for Central Government இருந்திருக்காரு. Standing Counsel for Honourable Registrar and General High Court of Judiciary Madras High Court Bench. அப்புறம் பார்த்தீங்கன்னா Senate Member of Doctor Ambedkar Law University from ரெண்டாயிரத்தி பத்தொன்பது டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வரை. Then senior Senior Panel Counsel of Central Government ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் வந்துள்ளார். அடுத்து இப்போ ரைட் நோ பார்த்தீங்கன்னா Senate Member of Madurai Kamaraj University by Honourable Chancellor Governor of Tamil Nadu from five twelve ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இவர் வந்து தேர்வு செய்யப்பட்டுள்ளார். திரு தாளை முத்தரசு என்ற வரலாற்று பெயருக்கு சொந்தக்காரராகிய சகோதரர் கணபதி தெய்வத்திரு கணபதி தெய்வத்திரு ராஜா ராஜம்மாள்பதி அவர்களுடைய புதல்வனாக அவதரித்து தேவேந்திரகுல சமூக மக்கள் எங்கெல்லாம் சட்ட ரீதியாக பாதிக்கப்படும் பொழுது அங்கெல்லாம் அவருடைய குரல் ஓங்கி ஒலித்திருக்கின்றது. இன்னும் அவருடைய குரல் ஓங்கி ஒலிக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். ஒட்டுமொத்த இந்த சமூகத்தினுடைய சட்ட ரீதியான அனைத்து பிரச்சனைகளிலும் அனைத்து அரசின் சார்ந்த அடக்கு ஒடுக்குமுறைகளுக்கும் எதிராகவும் ஐயா அண்ணன் தாளை முத்தரசு அவர்களுடைய குரல் ஒலித்துக் கொண்டே இருக்கும். அவர்களை இந்த நிகழ்வில் நாம் பாராட்டுவதில் பெருமிதம் கொள்கிறோம். நன்றி.